வணக்கம் மக்களை, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Vampire Knight Anime episode 6 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாரி சிஷு, நீங்கள் சொன்னதை கேட்டு நான் ஓடி போயிருந்தா உங்கள் கண்ணுக்கு இந்த மாதிரி எதுவும் ஆயிருக்காதுல்ல. ஐயா, அதுக்காக நீ என்னை காப்பாற்றுவேன்னு நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்ன? அதே மாதிரி நான் ஒன்றும் உன்னை காப்பாற்றலை. ரொம்ப ஓவராக இந்த மாதிரி என்னை அப்படியே மரியாதை கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காத சிஷு. வேம்பயர்ஸ்க்கெல்லாம் நம்மளையே சுத்தமாக பிடிக்கவே மாட்டேது. அதுக்கு காரணம் அவங்களால அவங்களோட இன்ஸ்டிங்க்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால தான் இந்த மாதிரி வேம்பயர் ஹண்டர்ஸ்லாம் இருக்கும். எப்பயுமே நமக்கு வேம்பயர் எனிமியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த சிஷு, அதாவது புதுசாக அந்த மாஸ்டர் தொரா இருக்கார்ல, அவர் ஜெரோ கிட்ட சின்ன வயசுல சொல்லியிருப்பாரு, ஜெரோ ரொம்ப வலிக்குதா? லைட்டாக தான் பட்டுச்சு, அதுக்கே வலிக்குது பத்தியா? அதுக்கு காரணம் இந்த கன்னில் ஆன்டி வேம்பயர் ஸ்பெல் இருக்கு. ஜெரோ நீ ஏன் இன்னும் யோசிச்சுட்டே இருக்க? உன்னோட ஃபேட்டை நீ முடிவு பண்ண போகிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த தோரா சென்சை சொன்னோன்னே நம்ம ஜெரோ யோசிச்சுட்டே இருப்பானா. டக்குன்னு யுக்கி என்ன நினைக்குமோ தெரில, அவனை இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கோ. ஏன்னா அந்த தோரா சென்சை அவனை ஷூட் பண்ணுறதுக்காக கன்னை வேற நீட்டிடுவார். உடனே யுக்கி வந்துட்டு, நான் விட மாட்டேன், நீங்கள் யாரா வேணா இருந்துக்கோங்க, யாரை என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனால் ஜெரோ சாகவே கூடாது, ஜெரோ ஃபேட்டை முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம ஜெரோவும், இங்கே பாரு யுக்கி, நீ போ, பரவாயில்ல, இருந்துட்டு போகுது, எல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஏன்னா அவனை சாகிறதுக்கு தயாராகிடுவான். டக்குன்னு பார்த்தா எங்கே இருந்தோ அந்த ஹெட்மாஸ்டர் வந்துட்டு, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டே தெரியும், அதனால தான் கவலைப்பட்டு நான் இங்கே வந்தேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, கண்ணை கொடு கண்ணை கொடு. சச்சச்சா, ஒரு சின்ன பொண்ணை போய் இவ்வளோ கோல்டு வாட்டரில் எவ்வளோ நேரம் நீ இருக்க விடுவ? ஹே வாங்க வாங்க, கை கொடுங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் தூக்கி விடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஹெட்மாஸ்டர் ரெண்டு பேருமே மதிக்காம அது பாட்டுக்கு ஏறியுங்க. ஓஹோ சரி பரவாயில்ல,
நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி யுக்கி வந்து அந்த தோரா கிட்ட கேட்குமா. நானா நம்ம ஜெரோ வேம்பயர் ஹண்டராக இருந்தப்ப நான் தான் அவனோட சிசுவாக இருந்தேன், அப்படி தானே ஜெரோ? ம் ஆமாம் அப்படின்னு ஜெரோ சொல்லுவானா. சரி இங்கே பாரு, அவன் உன்னை கொல்ல பார்த்தான், ஆனால் நீ அவனை எனிமையாக நினைக்காம என்ன எனிமையாக நினைக்கிற அப்படிங்கும்போது ஹெட்மாஸ்டர் யுக்கி நீ டாம்க்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருவாரு. இந்த பக்கம் யுக்கி வந்து போச்சு போச்சு, ஜெரோ அவனால் டேப்லெட்டும் எடுக்க முடியலை, அவனால் அவனையே கண்ட்ரோல் பண்ண முடியலை, கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து வேம்பயராக மாறிட்டு இருக்கான், அவன் மனசெல்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு, இப்படியே நான் விட்டுட்டா அவன் கண்டிப்பாக லெவலுக்கு மாறிடுவான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்குமா. அப்போ அந்த யோரி எந்திரிச்சு, யுக்கி என்னாச்சு, ஏன் முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்க வரும். சாரி நான் உன்னை முழிக்க வச்சிட்டேனா யுக்கி, உனக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியுது, இப்போல்லாம் நீ ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது, என்ன நீ என்கிட்ட சொல்லு யுக்கி அப்படின்னு யோரி கேட்குமா. அப்போ யுக்கி என்ன நினைக்கும்னா, அவன் பரவாயில்ல அப்படின்னு சாகிறதுக்கு தயாராக இருப்பான்ல ஜெரோ, அதை நினச்சி பார்த்துட்டு ஜெரோ ஜெரோ அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது அழுக வேற செய்யும்.
அடுத்த நாள் கிளாஸ்க்கு போனோன்னே யுக்கி ஜெரோவை தேடும். ஆனால் ஜெரோ கிளாஸ்க்கே வந்திருக்க மாட்டான். அடுத்து இந்த பொண்ணுங்கெல்லாம் ஆ இடோ சென்பாய் கனாமே சென்பாய் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குங்களா, அவங்க எல்லாரையும் நம்ம யுக்கி தான் அடக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ கனாமே கிராஸ் பண்ணி போகும்போது கனாமேவை சுத்தமாக யுக்கி கண்டுக்கவே கண்டுக்காது. கனாமே ரொம்ப சோகமாக நடந்து போயிட்டு இருப்பான். அடுத்து யுக்கி போய் ஜெரோவை அவனோட ரூமில் தேடுவா. ஆனால் ஜெரோ அவனோட ரூமில் இருக்க மாட்டானா. நம்ம வேக வேகமாக போய் இந்த தோரா சென்சை இருக்கார்ல, அந்த ஆளோட கோட்டை பிடிச்சி இழுத்து, சார் நீங்கள் தான் ஏதோ ஜெரோவை பண்ணிட்டீங்க, ஜெரோ எங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே அவன் நான் ஒன்றும் இல்லை, அவனை தனிமைப்படுத்தி தான் வச்சுருக்கேன். தனிமைப்படுத்தி வச்சிருக்கீங்களா? அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் வாம்பேரா மாதிரி எல்லாரையும் கொல்றதுக்கு முன்னாடி அவனை தனிமைப்படுத்தணும்னு தான் வச்சிருக்கோம். அதை விட இந்த முட்டாள் ஹெட் மாஸ்டர் இருக்கார்ல, என்னை கொண்டு போய் நைட் கிளாஸ்க்கு எத்திக்ஸ் எடுக்க சொல்லியிருக்காரு, நான் கிளம்பணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, சும்மா என்னை பிடிச்சி பிடிச்சி ஏதாவது பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு யுக்கியை வெளியே விட்டுட்டு இருந்தாலும் உள்ளே போயிடுவார். என்னாச்சு யுக்கி, நான் இன்னைக்கு ஃபுல்லாக ஜெரோவை பார்க்கவே இல்லை, பேசாமல் ஜெரோவோட நல்லதுக்காக நீ அவனை நைட் கிளாஸ்க்கே அனுப்பிடலாம் அப்படின்னு கனாமே சொல்லிட்டு போயிடுவானா. யுக்கி என்ன பண்ணலாம், நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். கிளாஸ்க்குள்ளே போகும்போது இந்த தோகா கனாமேவை பயங்கரமாக முறைச்சிக்கிட்டே இருப்பான். அடுத்தே இங்கே பாருங்க, நான் தான் தோகா யகாரி, உங்களோட எத்திக்ஸ் கிளாஸ் டீச்சர். ஓ அப்படியா, எத்திக்ஸ் கிளாஸ் டீச்சர், நான் உங்கள் வேம்பயர் எல்லாத்தையும் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரா. உங்களுக்கு நாங்கள் வேம்பயர்னு தெரிஞ்சிருக்கா, பரவாயில்லையே அப்படின்னு நம்ம கனாமே சொல்லுவார். சரி, எங்களெல்லாம் ஸ்பை பண்ணுறதுக்காக தானே நீங்கள் இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, நான் யாரையும் ஸ்பை பண்ணணும்னு அவசியம் இல்லை, என்கிட்ட ப்ராப்பர் சர்டிஃபிகேட் இருக்குது, ஸோ நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்போ எங்கள் யாரையாவது கொல்லணும்னு நினச்சி வந்திருக்கீங்களா? நான் எதுக்கு கொல்லணும், இப்போதைக்கு நான் எந்த லிஸ்ட்டும் அப்படி வச்சுக்கல. ஒருவேளை நீ கிளாஸை கவனிக்காமல் போனால் உன் பேரை கூட ஆட் பண்ணலாம் கனாமே அப்படின்னு சுற்றி உள்ளவங்க எல்லாரும் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்குங்க. ஓ அப்படியா எகாரி சென்சை, நான் இனிமேல் பார்த்துக்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறேன் அப்படின்னு கனமே சொல்லுவான். அடுத்து இந்த head master cross Yuki zero ஃபோட்டோவை பார்த்து பயங்கரமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பார். இந்த ஆள் சீரியஸான ஆளா ரொம்ப காமெடியான ஆளானே தெரியவே மாட்டேங்குது. அடுத்து இந்த தோகா வந்துட்டு, சரி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா கேளுங்க, அப்படி எந்த கொஸ்டினும் இல்லைன்னா இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போகும்போது அந்த பக்கத்துலேருந்து யாரோ கத்திய தோகா மேலே வீசிடுவாங்க. டக்குன்னு அவர் புக்கை வச்சு அதை மறைச்சு வாங்கிட்டு, ஓ இதுதான் க்ரீட்டிங்கா, சரி பரவாயில்ல, வேம்பயரை ஸ்டூடெண்ட்ஸாக எடுத்துக்கிட்டதுக்கு நான் ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் விட்டு வெளியில் போனோன்னே யுக்கி அங்கேயே நின்றுட்டு இருக்குமா. ஓ நீ இங்கே இன்னும் போகலையா, நான் ஜெரோவை பற்றி நீங்கள் எங்கன்னு சொல்கிற வரைக்கும் நான் போகவே மாட்டேன். ஓ அப்படியா, ஒரு நல்ல பொண்ணால் இதைத்தானே பண்ண முடியும், சரி நீ ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுற, ஹெட்மாஸ்டர் ரூம் இருக்குல்ல அங்கே உள்ள கெஸ்ட் ரூமில் தான் அவன் தங்கிக்கிட்டு இருக்கான், நீ வேணா அங்கே போய் பாரு அப்படின்னு அந்த தோகா சொல்லிடுவாரு. யுக்கி ஒரு வழியா ஜெரோ இருக்கிற ரூமை தேடி வந்தோன்னே ஜெரோ வந்து அதிர்ச்சி ஆயிடுவான். யுக்கி நீ இங்கே என்ன பண்ணுற? ஜெரோ என்னை உள்ள விடு, நான் விட மாட்டேன். ஜெரோ அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் நீ ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வேம்பயர் ஹண்டர் ஃபேமிலியாக தான் இருந்தோம். என் அப்பா அம்மா கூட வேம்பயர் ஹண்டர் தான், அவர் தான் என்னோட டீச்சர் கார்டியன் எல்லாமே. என்னையும் என் தம்பியும் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு வாட்டி என்னன்னா, எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஹெட் நர்ஸ் இருப்பாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் உண்மையாலுமே அவங்க மனுஷ ரூபத்துல இருந்து வேம்பயராக மாறினவங்க. அப்போ ஒரு நாள் தான் நான் அவங்க லெவலி வேம்பயராக மாறுறதை பார்த்தேன், அதுவும் என் கண்ணு முன்னாடியே. அப்போ சென்சை வந்து என்னை காப்பாத்துறதுக்காக என்னமோ பண்ணிட்டு இருந்தாரா, நானும் சென்சை அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள கொன்னுடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தா அந்த வேம்பயர் வந்து என்னோட சென்சையை வந்து கண்ணை கடிச்சு வச்சிரும். அப்போதான் நான் பார்த்தேன் அவங்க ரொம்ப மோசமானவங்களா மாறிட்டு இருந்தாங்க. அன்னையிலேருந்து எனக்கு வேம்பயர்னாலே ஒரு பயம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவர் உயிரை கூட பொருட்படுத்தாம எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்னை கொல்லணும்னு நினைச்சாருன்னா கண்டிப்பாக கொல்லட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ஜெரோ நீ நம்பிக்கையை இழந்துட்ட, நீ அப்படிதானே பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை நம்பி நீ உன்னோட கன்னை ஒப்படைச்ச, என்னை கொன்னுடுன்னு. ஆனால் இப்போ நீ எல்லாத்த விட்டு ஓடி போகணும்னு நினைக்கிற. ஏன் ஜெரோ இப்படி இருக்க? என்னை உள்ள விடு, முதல்ல நான் பேசுறதை கேளு அப்படின்னு நம்ம யுக்கி சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போ யுக்கி உள்ளே வந்துட்டு அவனோட கையை பிடிச்சி இழுத்து ஜெரோ என் கூட வா அப்படின்னு பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடும். இங்கே தான் நம்மளை யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஜெரோ நேற்று நீ விட்டதை இன்னைக்கு ஆரம்பிச்சு வை அப்படின்னு சொல்லவும் என்னவா இருக்கும். இந்த பக்கம் நம்ம கனாமேக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும் போல இருக்கு. ச்சே யுக்கி எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜெரோ வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க யுக்கி? நான் நல்லது தான் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை என்னால் இதை மட்டும் தான் பண்ண முடியும் உனக்காக, வேற எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவளோட ஷர்ட்லாம் கலட்டிட்டு இந்தா புடி, என்னோட ரத்தத்தை குடிச்சுக்கோ, இப்போதைக்கு அது உன்னோட பெயின் போகும்ல ஜெரோ அப்படின்னு சொல்லும். அடுத்தே ஜெரோ வந்துட்டு வேணா யுக்கி, என்னால் என்னையே மன்னிக்க முடியாது, பரவாயில்ல ஜெரோ நீ பண்ணு, வேற வழியே இல்லை, நீ பண்ணா எல்லாம் சரியாயிடும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கும். ஒரு வழியா அவனும் ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். கனாமைக்கு இந்த விஷயம்லாம் தெரியும் போல இருக்கு. இந்த பக்கம் யுக்கி சின்ன வயசுல எனக்கு வேம்பயர்னா ரொம்ப பயம், எனக்கு இப்பயும் வேம்பயர்னா ரொம்ப பயமாக தான் இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்தே ஜெரோ ரத்தத்தை குடிச்சு முடிச்சோடனே ஜெரோ நீ ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ச்சே நான் எவ்வளோ மோசமான விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேம்பயரை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, நான் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் இந்த பிளட் கிரேவிங்கை நிறுத்தவே முடியலை. உனக்கு தெரியுதா இல்லையா யுக்கி, என்னை விட்டு நம்ம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், இதெல்லாம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ சொல்லிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை விட்டுறணுமா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற, நான் வந்து உன்னை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லணுமா, நீயே மறுத்தாலும் சரி, நீயே என்னை ஹேட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் இதை விட போகிறதே இல்லை. ஏன் நீ என்ன கூட வெறுத்துக்கோ, வேம்பயர்ஸை வெறுத்துக்கோ, ஆனால் நம்ம இதை கிவ் அப் பண்ண போகிறதே இல்லை, என்றைக்குமே நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லும். நான் உன்னை வெறுக்கிறதா, என்ன யுக்கி சொல்கிற, நான் எதுக்கு உன்னை வெறுக்க போகிறேன், சரி அதெல்லாம் விடு, நீ இப்போ ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லையே? ஆ ஜெரோ நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது, பாரு நார்மலாக இருக்கிற மாதிரி தானே இருக்கேன், எப்பயும் நார்மலாக தான் இருப்பேன், நான் ஸ்கூல்லேயும் நார்மலாக தான் இருப்பேன், ஸோ அதனால எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, நீ நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு வரணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிவிடும். இங்கிட்ட யுக்கி நடந்து போகும்போது ச்சே நாங்கள் மன்னிக்கவே முடியாத சில விஷயத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருக்குமா. ஆப்போசிட்ல கனாமே வரும்போது யுக்கி இவ்வளோ நேரம் நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்பான். உங்களுக்கு கிளாஸ் இல்லையா? எங்களுக்கு கிளாஸ்லாம் முடிஞ்சிருச்சு, டாமுக்கு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, நான் ஹெட்மாஸ்டரை பார்க்குற ஒரு வேலை இருந்துச்சு, அதுக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். சரி யுக்கி, இது என்ன உன் முடி பயங்கர ஈரமாக இருக்குது, இந்த நேரத்தில் போய் நீ ஏன் குளிச்சுட்டு வந்த அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே யுக்கி வந்து போச்சு போச்சு கனாமே சென்பாய் ஜெரோவோட பைட் மார்க்கை பாத்திரக்கூடாது பாத்திரக்கூடாது பாத்திரக்கூடாது, அதுவும் இவர் பார்க்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருக்குமா. டக்குன்னு இங்கே பாரு, நீ எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்க, இந்த பாரு நீ யாரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறியோ கடைசியில் அதுவே உன்னை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு வேணும். சரி யுக்கி நீ தூங்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு கனாமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். நான் ஜெரோவுக்கு பண்ணது எப்பயுமே ரெக்ரெட் பண்ணவே போகிறதில்ல, அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் கனாமே நடந்து வரும்போது, என்னது இது, ஒரு வேம்பயர் ஒரு பொண்ணை இவ்வளோ அன்பாக பிடிச்சிருக்கிறானா, உனக்கு அந்த பொண்ணு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் எனக்கு தேவையே இல்லை, ஆனால் அந்த பொண்ணு ஜெரோவுக்கு என்ன பண்ணுச்சுன்னு உனக்கு தெரியும் தானே, நீ ஏன் ஜெரோவா அப்படியே கிழிச்சு போடாமல் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு கோவம் வரலையா அப்படின்னு அந்த தோரா வந்து கேட்டுட்டு இருப்பார் கனாமை கிட்ட. அதுக்கு காரணம் நான் அவளை இழந்துடக்கூடாது, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கனாமை கிளம்பி போயிடுவான். இங்கிட்ட யூக்கி அடுத்த நாள் கிளாஸில் கண்டிப்பாக ஜெரோ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தே தான் ஆகணும், எனக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே நீ நல்லா தான் இருக்க அப்படின்னு கிளம்பி வந்துரு ஜெரோ ப்ளீஸ் அப்படின்னு இவன் நினச்சிட்டு இருப்பா. ஜெரோ என்னது இது, காலங்காத்தாலேயே விண்டோல ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்க, சரி உன்னோட கழுத்திய வலி எப்படி இருக்கு, எப்படியும் ஆன்டி வேம்பயர் கன்ல யூஸ் பண்ணோம், அது பயங்கர பவர்ஃபுல், இருந்தாலும் சீக்கிரமாக ஹீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது, வேம்பயரை விட உனக்கு டைம் எடுத்துக்கும், ஆனால் நீ மனுஷ ரத்தத்தை குடிச்சினா சீக்கிரமாக ஹீல் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது ஜெரோ பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருப்பானா. இந்த தோரா கன்னை எடுத்து அவன் முன்னாடியே நீட்ட ஆரம்பிச்சிருவான். இந்த பக்கம் நம்ம யுக்கி கவலையாக உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ தோரா வந்து லேட்டாக வராருப்பா இன்னைக்கு அப்படின்னு எல்லாரும் சொன்னோன்னே, என்னது இது, நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன், போச்சு போச்சு, ஜெரோவை நான் தனியாக விட்டுட்டு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு யுக்கி ஜெரோவை தேடி ஓட ஆரம்பிச்சிரும் கிளாஸ்குள்ள இருந்து. அப்போ இந்த தோரா அவனை சுற்றுவானா. டக்குன்னு பார்த்தா நம்ம ஜெரோ கண்ணை பிடிச்சிருவா. ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து யுக்கி வந்து வேணா வேணா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வந்துடும். சச்சா ஜெரோ, அப்போ நான் கொல்லணுங்கிறதுக்காக நீ வெயிட் பண்ணல, உன் உயிரை நீ காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிற. சின்ன வயசுல என் கண்ணை இழந்துட்டேன்னு நான் இது வரைக்கும் கவலைப்பட்டதே இல்லை, அதுக்கு காரணம் நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்த, ஆனால் இப்போவே நீ ரொம்ப மோசமாக மாறிட்டு இருக்க, நான் உன்னை காப்பாற்றிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்குது. சரி, ஆனால் நீ வந்து உன்னோட ரத்தத்தாலேயே இந்த வாழ்க்கையை முடிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ட, என்னமோ பண்ணு, இனிமே உன் உலகம் ஃபுல்லாக ரத்தம் தான் இருக்க போகுது, நான் பார்க்க தானே போகிறேன், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோரா அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். ஹே குட்டி பண்ணு, இங்கே பத்தியா, அவன் இனிமேல் பயங்கர கோவமானானா, அவனை நீ மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும், நீ என்ன பண்ணுற, இந்த கன்னை வச்சு அவனை சுற்று, அவன் அதெல்லாம் சரி பண்ணி வந்துடுவான். அப்போ நீங்கள் பூலில் அதனால தான் அவனை சுட்டிங்களா? ஆமாம், என்னால் ஒரு புல்லட்லேயே அவனை முடிச்சிருக்க முடியும், ஆனாலும் நான் அவனை காப்பாற்றணும்னு தான் நினச்சேன். இங்கே பாரு ஜெரோ, அந்த பொம்பளை உயிரோட தான் இருக்கா, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோரா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாரு. எந்த பொம்பளைய சொல்கிறான்னு தெரில, யாரை பற்றி பேசுகிறாங்க? ஜெரோ, நான் கூட நீ செத்துருவே நினச்சி ரொம்ப பயந்துட்டு வந்தேன். சரி சரி, நான் இனிமேல் எங்கேயும் ஓடி போக போகிறதில்ல, அதனால நீ அழுகாத உக்கி அப்படின்னு அவ தலையில கையை வச்சுட்டு ஜெரோ பாட்டுக்கு அந்த பக்கமாக போயிடுவான். இந்த பக்கம் யுக்கி நான் எந்த விஷயத்தையும் ரெக்ரெட் பண்ணவே போகிறதில்ல அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும். அடுத்தே கனாமையை காட்டுவாங்க. இதோட இந்த எபிசோட் முடிந்த மக்களே, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சேயோனரா.